திருச்சியில் கொலை மிரட்டல் விடும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்த லாரி டிரைவர். திருச்சி லால்குடி புதுத்தெரு பகுதியை சேர்ந்தவர் வேலு. இவர் லாரி டிரைவர் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் இன்று மதியம் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: திருச்சி லால்குடி பகுதியில் வசித்து வருகிறேன். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரூபாய் ஏழு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள புதிய கார் ஒன்றை தவணை முறையில் எடுத்து சவாரி செய்து வந்தேன். இந்நிலையில் கொரோனா காலம் என்பதால் என்னால் தொடர்ந்து வங்கியில் தவணை தொகை கட்ட முடியாததால் எனது காரை ஜெயபால் என்பவரிடம் ஒரு லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு காரை கொடுத்து விட்டேன். மேலும் நான் கட்ட வேண்டிய தவணை தொகையை ஜெயபால் கட்டக்கோரி ஒப்பந்தம் போட்டிருந்தோம். இந்நிலையில் ஜெயபால் தவணை தொகையை சில மாதங்களாக கட்டாததால் வங்கி ஊழியர்கள் தொடர்ந்து எனக்கு தொல்லை கொடுத்து வந்தனர். இது சம்பந்தமாக ஜெயபாலிடம் நேரில் சென்று கேட்டதற்கு எனக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். எனது உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு தற்போது திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளதாக தெரிவித்தார்.
திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் எசனகுறை எசனகுறை வாலாடியில் இருக்கேன் நாங்கள். கார் கார் ஒன்று சொந்தமாக புதுசாக எடுத்தேங்க. எடுத்து இந்த கொரோனா டயத்தில் டியூ கட்ட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். நகை வீட்டில் நான் வீட்டில் நகையெல்லாம் வச்சுக்கிச்சு தான் எடுத்தேன். ரொம்ப கஷ்டத்தில் இந்த காரை எடுத்தேன். கொரோனா டயத்தில் என்னால் டியூ கட்ட முடியல. அதுக்காண்டி நான் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சவர்கிட்ட ஜெயபாலுங்கிறவர்கிட்ட நான் அந்த வண்டி கேட்டார். அவர் அவராக கேட்டார், நான் கொடுத்தேன். டியூ வந்து எல்லா டியூவும் அவர் கட்டிக்கிறேன்னு தான் வாங்கினார், வண்டி என்கிட்ட வாங்கினார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இடையில இப்போ ஒரு வருஷம் கட்டிட்டு ரெண்டு வருஷம் கட்டிட்டு நிறையா டியூ பெண்டிங் போட்டார், கட்டாமல். ஃபைனான்ஸுக்காரங்க என்னைய தொல்லை தொல்லை பண்ணுறாங்க, கட்ட சொல்லி டியூ கட்ட சொல்லி தொல்லை பண்ணுறாங்க. நான் போய் கேட்டால் என்னைய வந்து வீட்டில் வீட்டுக்கு போய் கேட்டால் என்னைய குச்சி எடுத்து அடிக்க வராரு, ராடு எடுத்து அடிக்க வராரு, மிரட்டுறாரு, கொலை மிரட்டல் விடுறாரு ஃபோனில். என்னையால் ஒன்றும் தாங்கிக்க முடியல. அதனால் நான் எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இதுக்கு எஸ்பி சார் நான் தக்க நடவடிக்கை எடுத்து கொடுக்கணுன்னு நான் கேட்டுக்கிறேங்க.